ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றான்னைக்கு எடுத்தது. எல்லோரும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காலையில் கோயிலுக்கு போவாங்க. நாம் நம்மளோட வேலையை தாங்க பார்த்துட்டு இருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவை தூங்க வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அடுத்தது நம்ம காட்டில் மஞ்சள் போடுறக்கு உழவு ஓட்டலான்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் கலப்பையெல்லாம் மாட்டி அப்பா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது நான் கொத்தெல்லாம் எடுத்துகிட்டு மம்டியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். முளைப்பு வந்தது, அதை கொண்டு போய் இன்றைக்கி ஞாபகார்த்தமாக நட்டி வச்சிடலான்னு இன்றைக்கி எடுத்தாச்சு. போய் பார்த்தா ஃபுல்லாக பில்லாக இருந்தது. சரி அதை அரிச்சிடலான்னு காட்டை சுற்றி பார்க்குறக்குள்ள அப்பா வந்துட்டாங்க உழவு ஓட்டுறக்கு. சரி நம்ம போய் இப்போ உள்ளே கிடக்கிற ஓசெல்லாம் இழுத்து விட்டு போட்டோம்னா அப்பாவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம்னா தாங்க அவங்க சீக்கிரம் உழவு ஓட்டிகிட்டு வருவாங்க. அதனால் போய் ஃபுல்லாக பார்த்தா இப்போ கோயம்புத்தூர் பூடா ஏறி கிடந்தது. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ரெண்டு வயலில் கீழ் வயல் முதல்ல அன்றைக்கி கொட்டி போ மறுபடியும் ஓஸ் போட்டிருந்ததுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி கோழியெல்லாம் அடைப்படுத்திருக்கு, இன்றைக்கி அடை வச்சிடலாம் அப்படின்னு அதுக்கு மணல் அள்ளிட்டு இருந்தோங்க அடை வைக்கிறதுக்கு. வாய்க்காலில் இருந்த மண்ணெல்லாம் நானும் அப்பாவும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுக்கு ஒரு பக்கமாக அள்ளி சாக்கில் கொட்டிக்கிட்டு பார்த்தா வாழைத்தார் ஒன்று பழுத்து இருந்ததுங்க. அதையும் வெட்டி வ வண்டியில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்பா வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து வண்டியில் வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் போ போய் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பில்லாக இருந்தது இல்லைங்க, அந்த பில்லெல்லாம் அரித்து விட்டுட்டு இப்போ வந்தேன். அதுக்குள்ளே அப்பாவும் எல்லாம் கட்டிட்டாங்க. பாருங்கள், இது என்னென்ன கிழங்குன்னா air potato, sweet potato, normal potato மூணுமே முளைச்சிருந்ததுங்க. அப்பா நீ சீக்கிரம் போ, புள்ள முழிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து சீக்கிரம் கொத்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதில் எல்லாம் நெட்டிட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. வீட்டு பக்கம் வந்தாச்சு. வந்து பார்த்தா பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தா. அப்புறம் சரின்னு ம அடை வைக்கிறதுக்கு மண்ணெல்லாம் காய போட்டாச்சுங்க. ஈவினிங்காக பார்த்திங்கன்னா நம்ம தாமரை செடி வச்சுருந்தோம் இல்லைங்க, அது பாருங்கள் அழகாக பூ பூத்திருந்தது. ஒயிட் கலரும் பூ விரிஞ்சிருச்சு, பிங்க் கலரும் சூப்பராக பூ விரிஞ்சிருச்சு. குளிச்சுட்டு நானும் பாப்பாவும் பூவெல்லாம் பறிச்சுட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. இப்படி தாங்க எங்களோட சித்திரக்கனி நாள் நிறைவு பெற்றது. நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். செமையாக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு பூ. சாமிக்கு வச்சு பார்த்தாச்சு. ஓகேங்க, பாய்.